வணக்கம். நான்காம் வகுப்பு தமிழ் பாடம். நான்காம் வகுப்பு தமிழ் பாடத்துல பயிற்சி பாடத்துல இன்னைக்கு நாம வினைச்சொல் பத்தி படிக்க போறோம். செய்யும் செயலை குறிப்பது வினைச்சொல் எனப்படும். செய்யும் செயலை குறிப்பது வினைச்சொல் எனப்படும். பாருங்க, கீழ்கண்ட வாக்கியத்தில் வினைச்சொல்லை அடிக்கோடிட்டு காட்டுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மணி கீழே வழுக்கி விழுந்தான். வழுக்கி விழுந்தான் இருக்கு இல்லையா? அந்த விழுந்தான் அப்படிங்கிறது என்னது? வினைச்சொல். புரியுதுங்களா? அதை வந்து நம்ம வந்து அடிக்கோடிடணும். அடுத்தது பாருங்க, கமலா பாட்டு பாடினாள். கமலா பாட்டு பாடினாள். பாடினாள் அப்படிங்கிறது என்னது? வினைச்சொல். புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, குமார் நன்றாக விளையாடினான். குமார் நன்றாக விளையாடினான். அப்போ விளையாடினான் அப்படிங்கிறது என்னது? வினைச்சொல். ம் அடுத்து பாருங்க, ஊர் மக்கள் குளம் வெட்டினார்கள். ஊர் மக்கள் குளம் வெட்டினார்கள். வெட்டினார்கள்ங்கிறது என்னது? வினைச்சொல். புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, சிங்கம் மானை விரட்டியது. விரட்டியது என்னது? வினைச்சொல். அடுத்து பாருங்க, காகம் வானில் பறந்தது. பறந்ததுங்கிறது வினைச்சொல். பசு மேய்கிறது. பசு மேய்கிறது. மேய்கிறதுங்கிறது வினைச்சொல். அடுத்து பாருங்க, ராமன் மரத்தில் மாங்காய் பறித்தான். பறித்தான் அப்படிங்கிறது என்னது? வினைச்சொல். அடுத்தது ரவி மிதிவண்டி ஓட்டினான். ஓட்டினான் அப்படிங்கிறது வினைச்சொல். அடுத்து பாருங்க, ரமா நன்றாக படித்தாள். படித்தாள் அப்படிங்கிறது வினைச்சொல். இப்ப முதல்ல நம்ம படிச்சோம் இல்லையா, வினைச்சொல்னா என்ன? செய்யும் செயலை குறிப்பது வினைச்சொல் எனப்படும். அப்ப நம்ம இப்ப பார்த்தது எல்லாமே பாத்தீங்கன்னா செயல்கள். இங்க பாருங்க, விழுந்தான், பாடினாள், விளையாடினாள், வெட்டினார்கள், விரட்டியது, பறந்தது, மேய்கிறது, பறித்தான், ஓட்டினான், படித்தாள். இவை எல்லாமே வினை சொற்கள். புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, கீழ்கண்ட சொற்களில் வினை சொற்களை அடிக்கோடிட்டு காட்டுக. இங்க ஒரு பத்து வார்த்தைகள் கொடுத்திருக்காங்க. இந்த பத்து வார்த்தைகள்ல எது வினைச்சொல் அப்படின்னு நம்ம அடிக்கோடிட்டு காட்டணும். பாருங்க, பாடினான். பாடினான் அப்போ ஒரு செயலை குறிக்குது இல்லையா? அப்போ என்னது? வினைச்சொல். பாடினான். சிங்கம், பாத்தீங்களா? சிங்கம் என்னது? பெயர் சொல். அடுத்தது எழுதுகிறான். எழுதுகிறான் வினைச்சொல். மயில் இல்லையா? மயில் பெயர் சொல். வருவான். வருவான் என்னது? வினைச்சொல். அடுத்தது படித்தான் வினைச்சொல். யானை பெயர் சொல். ஆடுகிறான் வினைச்சொல். மான் பெயர் சொல். விளையாடினான் வினைச்சொல்.
புரியுதுங்களா? அப்போ உங்களுக்கு இப்போ எது பெயர் சொல் எது வினைச்சொல் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? அதாவது செய்யும் செயலை குறிப்பது வினைச்சொல் எனப்படும். புரியுதுங்களா? சரி, இப்போ நீங்க நான்காம் வகுப்பு படிச்சாலும் நம்ம தமிழ் பள்ளி சேனல்ல ஒன்றாம் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு, மூன்றாம் வகுப்புக்கான பயிற்சி பாடங்கள் இருக்கு. அந்த பயிற்சி பாடங்களையும் நீங்க கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக எளிமையாக தமிழ் வந்து இன்னும் உங்களுக்கு புரியும். ம் சரி, நாம இப்போ அடுத்த வீடியோவில் அடுத்த பயிற்சி பாடத்தை பார்க்கலாம். நம்ம தமிழ் பள்ளி சேனலில் வர்ற வீடியோஸை நீங்கள் பார்க்கணும்னா நம்ம தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.